வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கடையிலலாம் நம்ம வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா பொட்டேட்டோ சீஸ் பால், அது நம்ம வீட்லேயே செய்யலாமா? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்க சொல்ல கண்டிப்பாக பசங்க வேணான்னு சொல்லுவாங்களா, இல்லை கடை பக்கம் தான் போவாங்களா? கண்டிப்பாக வீட்லேயே செஞ்சு கொடுக்க சொல்லி சாப்பிடுவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பொட்டேட்டோ நல்லா வேக வச்சு தோலெல்லாம் உரிச்சு எடுத்துட்டு மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா தனி மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கும், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆரிகானோ போட்டிருக்கேன். அப்புறம் தனியாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கும், சீரகப்பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பேப்ரிக்கான்ட்டு ஒரு மிளகாய் தூள் கிடைக்கும், அது கிடைச்சா போட்டுக்கோங்க, இல்லைனா விட்டுடுங்க. அது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அது வாசனையும் நல்லாயிருக்கும், காரமும் சூப்பராக இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, உப்பு நிறைய தேவையில்லை. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 4 பிரெட்டை நல்லா மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. பிரெட் க்ரம்ஸ் வாங்கி தான் செய்யணும்லாம் அவசியம் இல்லை, பிரெட் நம்ம வீட்டில் வச்சே கூட செய்யலாம், நல்லா தான் வரும். இப்போ அந்த பிரெட் க்ரம்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பிரெட்டை தான் நான் அரைச்சி போட்டிருக்கேன். கொஞ்சம் பிரெட்டை அரைச்சி நான் வந்து அந்த பிரெட் க்ரம்ஸுக்காக நான் வறுத்து எடுத்துக்கிறேன். எல்லாம் ரெடி பண்ணி ஓரமாக மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இந்த பக்கம் சீஸ் வாங்கியிருக்கேங்க, ஒரு பேக்கெட் அளவு வாங்கியிருக்கேன். இவ்வளோ நம்மளுக்கு யூஸ் ஆகாது, பாதி வேறு ஏதாச்சும் செய்ய எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டம் கட்டமாக நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களா பொட்டேட்டோவில் பார்த்தீங்கன்னா எல்லா மசாலாவும் போட்டு பிரெட் க்ரம்ஸ்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதை நல்லா கையில் உருண்டையாக எடுத்து நல்லா வடை மாதிரி தட்டிக்கோங்க. தட்டிட்டு அதில் ஒரு சீஸோ இல்லை 2 சீஸோ சைஸை பொறுத்து வச்சுட்டு நல்லா பால் மாதிரி பிடிச்சி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. மொத்த உருளைக்கிழங்கையும் அழகாக இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பொரிக்க சொல்ல ஈஸியாக இருக்கும். அப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சி பிடிச்சி பொரிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம எடுத்து வைக்க சொல்ல நம்ம மாவுல டிப் பண்ணிட்டு பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணிட்டு பொரிக்க சொல்ல சூப்பராக வரும். அதுவும் நம்ம ரெடி பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டு செஞ்சால் செம்மையாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்களா, நான் அழகாக ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்து அதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நான் இந்த அளவுக்கு தான் இந்த பதம் இருக்கணும், இந்த லிக்யூட் மாதிரி இருக்கணும். இருக்க சொல்ல அதில் என்னத்துக்குன்னா அதை கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு அந்த மாவை கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த பால் பிடிச்சி வச்சிருக்கீங்களா பொட்டேட்டோ, அதை வந்து அந்த மாவில் டிப் பண்ணி எடுத்துட்டு பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இப்படி நம்ம கடையெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அதே போலேயே உங்களுக்கு பொட்டேட்டோ சீஸ் பால் கண்டிப்பாக ரெடி ஆகிடும். நீங்கள் இதை வந்து அதாவது இப்போ ரெடி பண்ணிவிட்டு மாவுலையும் பிரெட் க்ரம்ஸ்லையும் போட்டுட்டு உடனே பொரிக்கவே பொரிக்காதீங்க. ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுருங்க. 1 மணி நேரமாக இருந்தாலும் சரி, 2 மணி நேரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர்லேயோ ஃப்ரிட்ஜ்லேயோ ஒன்றில் வச்சுருங்க. நான் அப்படி தான் வச்சுட்டு பொரிச்சேங்க. எனக்கு சூப்பராக வந்தது, நிஜமாவே சூப்பராக வந்தது. நான் உங்களுக்கு பொரிச்சிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஆயில் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது ரொம்ப சீக்கிரமாக செவந்து உள்ளே இருக்க சீஸ்லாம் வெடித்து வெளியே வந்துடும். நான் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டேன். நல்லா அந்த சிம்மிலே எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஒரு சீஸ் பாலாக எடுத்து நீங்கள் போடுங்க. போட்டுட்டு சிம்மிலே வைங்க. ஒரு பக்கம் நல்லா நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு அடுத்த பக்கம் நீங்கள் திருப்பி விட்டுட்டு அதையும் நீங்கள் சிம்மிலேயே தான் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சீஸ் வெடிச்சு வராது. ஒரு சில டைமில் நம்ம சிம்மிலே வச்சா கூட சீஸ் வெளியே வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உள்ள மெல்ட் ஆக சொல்லி வெளியே வரும். பார்க்குறீங்களா, கடையில் வாங்கின மாதிரியே இருக்குல்ல. இதை நான் இப்போ உடச்சி காட்டுறேன் பாருங்க. நம்ம கடையில் வாங்கின பொட்டேட்டோ சீஸ் பால் மாதிரியே இருக்கும். இப்படி செஞ்சால் பசங்க வேணாம்னு சொல்லுவாங்களாங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு இல்லைங்களா. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.